இன்றைய தினம் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியில் கோயம்புத்தூர் வாடகைக்கு குடியிருப்பு சங்கம் அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கிற இந்திய ஜீவா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் ஏ ஜீவா சுபாகான் அவர்களே, கூப்பிட்ட நேரத்தில் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய பாசமிகு அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னாள் மண்டல செயலாளர், வாக்கு எந்திரம் வேண்டாம் வாக்குப்பட்டியே வேண்டும் என்று சொல்லி அண்மையில் நீலகிரி மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தை முடித்து வெற்றிகரமாக கோயம்புத்தூர் வாடகைக்கு குடியிருப்போர் சங்கத்தினுடைய வீட்டுமனை பட்டா கேட்டு மனு கொடுக்கும் நிகழ்ச்சியில் வந்திருக்கிற எங்கள் மனுநீதி நாள் நாயகன் அன்பு தோழர் சுசி கலையரசன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்திய ஜீவா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொறுப்பாளர் மணி அவர்களே, இல்லத்தரசிகளே, குடும்பத் தலைவிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற கோயம்புத்தூர் வாடகைக்கு குடியிருப்போர் சங்கத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த வணக்கம். இன்றைக்கு சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எஸ்ஐஹெச்எஸ் காலனி பொதுமக்களும் சிங்காநல்லூர் தேவேந்திரகுல மாரியம்மன் கோவில் பகுதியை சார்ந்த பொதுமக்களும் சுமார் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கோவை மாட்ட மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறார்கள். எண்பது மனுக்களையும் கோவை மாவட்ட நிர்வாகம் வாங்கி வைத்துக்கொண்டு விசாரணை செய்து உடனடியாக பட்டா வழங்குவதாக இன்றைக்கு தெரிவித்துள்ளது. முதலில் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக கோயம்புத்தூர் மாவட்ட குடியிருப்போர் வாடகைக்கு குடியிருப்போர் நலச்சங்கம் நூற்றுக்கணக்கான மனுக்களை, இலவச வீட்டுமனை பட்டா மனுக்களை கோவை மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் கொடுத்து கொண்டே வருகிறது. மதுக்கரை வட்டாட்சியர் ஆகட்டும், தெற்கு வட்டாட்சியர் ஆகட்டும், வடக்கு வட்ட வட்டாட்சியர் ஆகட்டும், சூலூர் வட்டாட்சியர் ஆகட்டும், இவர்கள் யாரும் களத்தில் இறங்கி இலவச வீட்டுமனை பட்டா மனுக்கள் மீது உரிய விசாரணை செய்ய வேண்டும். இவர்கள் விசாரணை செய்யாமல் இருப்பதால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். வாடகை கொடுக்க முடியவில்லை.
ஏற்கனவே விலைவாசி உயர்வால் மிகப்பெரிய கடனாளியாக மாறிவிட்டார்கள். மக்கள் மிகவும் பெரும் துயரத்தில் இருக்கிறார்கள். இவர்களை பற்றி தமிழ்நாட்டினுடைய அரசாங்கமும் சரி, இந்தியாவினுடைய அரசாங்கமும் சரி, இவர்களை சரியாக கண்டுகொள்வதில்லை. தேர்தல் நேரத்தில் மட்டும் இவர்களை நன்றாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதியிலேயே உங்கள் அனைவருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா தருவோம் என்று சொல்லி வாக்குகளை நன்றாக இந்திய அரசாங்கமும் சரி, தமிழ்நாடு அரசாங்கமும் சரி வாக்குகளை பெற்றுவிட்டார்கள். வாக்குகளை பெற்றுவிட்டு இவருடைய வாயிலே வாக்கரிசியை போடுவதுதான் மாபெரும் தவறு என்று இந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசாங்கம் உடனடியாக தேர்தல் வாக்குறுதியை, இலவச வீட்டுமனை பட்டா வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். அப்படி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாவிட்டால் நாங்கள் வருகின்ற எம்பி தேர்தலில் நாங்கள் யார் என்று நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை தமிழக அரசாங்கத்திற்கு நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம். அதேபோல் இந்திய அரசாங்கத்திற்கும் நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம். எங்களுக்கு நீங்கள் வாக்களித்தீர்களே ஆனால் உங்களுடைய வங்கி கணக்கிலே பதினஞ்சு லட்சம் ரூபாய் நாங்கள் போட்டு தருவோம் என்று சொல்லி இந்தியாவினுடைய அரசாங்கத்தினுடைய பிரதமர் வாக்குறுதி அளித்ததையும் நிறைவேற்றவில்லை. இரண்டு அரசாங்கங்களும் தொடர்ச்சியாக ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களை, உழைக்கும் மக்களை தொடர்ச்சியாக வஞ்சித்திருக்கு வஞ்சித்துக் கொண்டே வருகிறார்கள். இந்த வஞ்சனைக்கு ஒரு முடிவு கட்டியாக வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு கோவை மாவட்ட கலெக்டரை சந்தித்து நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். எங்களுக்கு உடனடியாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். அப்படி வழங்காவிட்டால் நாங்கள் வருகின்ற எம்பி தேர்தலில் நாங்கள் யார் என்பதை நிரூபிக்க வேண்டிய சூழல் வரும் என்பதை ஆட்சியாளர்களுக்கும் சரி, அதிகாரிகளுக்கும் சரி நாங்கள் பணிவான கருத்தை.